ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய, வீட்டுல ஐஸ்வர்யங்களை பெருக்கக்கூடிய, மங்களங்களை ஏற்படுத்தக்கூடிய, கடன் இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய முக்கியமான பூஜை குறிப்புகளை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தினமும் காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் ரொம்பவும் சுத்தமாக வீடு சுத்தம் இருக்கணும், நமக்கும் சுத்தம் இருக்கணும். நீங்க ஒரு சில நிமிஷங்களாவது கடவுள் பெயரை உச்சரிக்கணும். அது உங்களுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ. காலையில எழுந்த உடனேயே இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு எப்பொழுதும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். தினசரி காலையில எழுந்த உடனேயே பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் கோவில், கோபுரம், சிவலிங்கம், தெய்வ படங்கள் பார்க்கலாம், நல்ல பூக்கள் பார்க்கலாம், மேகம், மலை இது இருந்தால் பார்க்கலாம், தீபம், கண்ணாடி, சந்தனம், கன்றுடன் இருக்கக்கூடிய பசு, உள்ளங்கை, மனைவி, குழந்தைகள் இவர்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அது அமையும்னே சொல்லலாம். நம்ம வீட்டோட கிழக்கு பக்கம், அதாவது ஈஸ்ட் ஃபேசிங்ல துளசி செடி, வேப்ப மரம் இருந்தால் ரொம்பவும் நல்லது. இது வீட்டுல எந்த ஒரு நோயையும் வரவிடாது. ஏதாவது விஷ ஜந்துக்களும் நம்ம வீட்டிற்கு வர்றதா இருந்தா அதையும் வரவிடாமல் பண்ணும். தூய்மையான காற்று நமக்கு கிடைக்கும். வீடுகள்ல பூஜை அறை அப்படின்னு தனியா வச்சுக்கோங்க. அங்கு தேவையில்லாத உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்காதீங்க. இது இறை சக்தியை குறைக்கும். அதே மாதிரி ஆன்மீக அதிர்வுகள் அந்த இடத்துல ஏற்படாது. பூஜைக்கு மிக குறைந்த பொருட்களை மட்டும் வைத்து பூஜை பண்ணுங்க. இப்படி நீங்க பூஜை பண்ணும் பொழுது அங்க இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இவர்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கின்ற குடும்ப படத்தை கிழக்கு பக்கமாக பார்த்து மாட்டி வைத்தீங்கன்னா அது உங்க வீட்டுல வாஸ்து குறைபாடுகள் ஏதாவது இருந்தா அதையும் நீக்கும், சிறிது சிறிதாக நீக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள்ல பூஜை அறைய தண்ணீர் ஊற்றி நீங்க கழுவணும். இப்படி நீங்க செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் செய்யும் பொழுது அது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதாவது மார்பிள், கிரானைட் இந்த தரை இருந்தா ஈர துணியால தொடச்சிருங்க. அமாவாசை, பௌர்ணமி, வருஷ பிறப்பு இந்த மாதிரி பண்டிகை நாட்கள்ல முதல் நாள் அன்று இப்படி செய்தீங்கன்னா விசேஷமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நமது உள்ளங்கையில மகாலட்சுமி இருப்பதினால் காலையில எழுந்த உடனேயே வலது உள்ளங்கைய பாருங்க. இது துவாதசன தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம்.
அமாவாசை திவசம் இந்த நாட்கள்ல வாசல்ல கோலம் போடக்கூடாது. அமாவாசை, பௌர்ணமி, ஒரு மாதத்தின் பிறப்பு, ஜன்ம நட்சத்திரம் இந்த நாட்கள்ல எண்ணெய் தேய்த்து குளிக்காதீங்க. பொதுவாகவே நெற்றிக்கு நீங்க பொட்டு வைத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மங்களகரமானது. அதுலயும் பெண்கள் வந்து நெற்றியில் பொட்டு வைக்காமல் விளக்கு ஏற்றாதீர்கள், பூஜை செய்யாதீர்கள். பெண்கள் பூசணிக்காயை உடைக்க கூடாது. அதே மாதிரி வீடுகள்ல இரண்டு கைகளாலும் தலையை சொரியக்கூடாது. இப்படி செய்தால் வீட்டிற்கு தரித்திரம் வர ஆரம்பிக்கும். கர்ப்பிணி பெண்கள் தேங்காயை உடைக்காதீங்க. மற்றவர்கள் தேங்காய் உடைக்கும் இடத்திலும் நீங்கள் இருக்கக்கூடாது. சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத மலர்களை வைக்காதீங்க. நல்ல வாசனையான மலர்களை வைத்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வீட்டுல நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் எப்பொழுதும் வைங்க. இதன் மூலமாக வீட்டுல தீய சக்திகள், விஷ பூச்சிகள் எதுவுமே வீட்டிற்குள்ள நுழையாது. வீட்டு பூஜை அறையில கற்பூர தீபம் தினமும் ஏற்ற விடுங்கள். வீட்டு பூஜை அறையில இப்படி நீங்க தினமும் வந்து சூடம் காமிக்கும் பொழுது அது வீட்டிற்கு நல்ல அதிர்வலைகளை உண்டு பண்ணும். அது தானாக குளிர விடுறது தான் நல்லது. அதை நம்ம கைகளால விசிறியோ வாயால ஊதியோ அணைக்க கூடாது. ஒரு வீட்டில் கற்பூரம் எரியும் பொழுது தானாக குளிர வேண்டும். அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு வலியுறுத்தி இருக்கேன். இந்த அதிகாலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது சூரியன் உதிப்பதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பாக இருக்கின்ற இந்த உஷத்கால வேலையை தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். அதனால உங்களுடைய நாட்டுல எப்பொழுது சூரியன் உதிக்கின்றதோ அதிலிருந்து ஒன்றரை மணி நேரம் முன்பதாக நீங்க எழுந்து, அதாவது ஆறு மணிக்கு சூரியன் உதிக்குதுன்னா நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக தீபம் ஏத்திருங்க. மாலை நேரத்துல ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள்ள தீபம் ஏற்றதுனால நிறைவான வளமும் செல்வமும் பலன்களும் நிச்சயமா கிடைக்கும். எக்காரண கொண்டும் எவர் சில்வர் விளக்குகளை பூஜை அறையில விளக்கேற்ற பயன்படுத்தாதீங்க. இது எதிர்மறை ஆற்றல்களை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இரும்பினால் ஆன பொருட்கள்ல விளக்கு ஏற்றக்கூடாது. இது சனி பகவானுடைய ஆதிக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இரும்பினால் விளக்கு வீடுகளில் ஏற்றக்கூடாது. நெய், விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது ஐந்தும் வந்து நீங்க கலந்து இந்த ஐந்து எண்ணெயும் கலந்து ஊற்றி நாற்பத்தி எட்டு நாட்கள் விளக்கேற்றி பூஜை செய்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவியினுடைய அருளும் மந்திர சக்தியும் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டுல நல்ல அதிர்வலைகள் ஏற்படும்னே சொல்லலாம். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.